அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala customer Bala பேசுகிற மாதிரிங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷிஃப்ட் டிசைர் கேட்டீங்க. நீங்கள் கேட்ட மாதிரி பாருங்க, ஒரு சூப்பரான வண்டி வந்துக்குது. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் வண்டி sir. A C power steering power window A C ஒர்க்கிங்கோடது. FC பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்குது. இன்சூரன்ஸு ஒன் இயர் லைவ்ல இருக்கிற வண்டி. இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணுங்க. ஒரு டீசல் வேணுன்ட்டு மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். செடான் டைப்பில் சூப்பரான வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியோட இருக்கும் சார். சேஸ் நம்பர் அதிகமாக வந்து ஷிஃப்ட் டிசைரில் ரெஸ்ட் வரும். சேஸ் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக இருக்கும். இன்ஜினும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏசி நல்லாயிருக்கும். பாடி லைன் தெளிவாக இருக்கும். எங்கேயுமே வந்து டிங்கர் வேலையோ ரெஸ்ட்டோ எதுவுமே கிடையாது. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரி வரும். சூப்பரான வண்டி வந்துக்குது. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர், எஃப்சி இன்னும் ஒரு இருபது நாள் இருக்குது. இன்சூரன்ஸு ஒன் இயர் லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் கோசம் ஃபிக்ஸட் ப்ரைஸாக பார்கிங் வேண்டாம், வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. லொக்கேஷனில் போயிட்டு Arcot bypass best low budget Bala கார்ஸ்னு போட்டாலும் நம்ம லொக்கேஷன் வந்துடும். நிறைய கஸ்டமர் லொக்கேஷன் கேட்குறீங்க, அதனால் நம்ம லொக்கேஷனும் இது பண்ணி வச்சுக்கிறோம், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் லொக்கேஷன் போட்டு நம்ம ஊர்லேருந்து டைரெக்டாக இங்கே வந்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜ் சூப்பராக இருக்கும். கருப்பு நெருப்புன்ற மாதிரி வண்டி உண்மையிலே சூப்பராக இருக்கும். வண்டி எடுத்தாக்கா இப்போதைக்கு எந்த ஒரு செலவும் கிடையாது. எடுத்து ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் ஜென்ரல் செக்கப் பண்ணிங்க. மற்றபடி மேஜரான ஒர்க் எதுவுமே இல்லை. கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டே கால் ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸாக வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. வண்டி நம்பர் பாருங்கள், டிஎன் பதினெட்டு சி பதினாலு இருபத்தஞ்சு. வண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினாலிட்டியோடு இருக்கும் சார். ரீபெயிண்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டு ஆகாத வண்டி பாருங்கள், தெளிவாக இருக்கும். உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படியே எஃப்சி கூட அஞ்சு வருஷம் ரெனியூல் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா இன்சூரன்ஸு ஒன் இயர் லைவில் இருக்கிற வண்டி. ஓல்டு is the கோல்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு சூப்பரான வண்டி பாருங்கள். உள்ள இன்டீரியர்லாம் கூட பிரமாதமாக இருக்கும். பாடியில் நீங்களே பார்த்தா தெரியும், எங்கேயுமே அந்த ரெஸ்ட்டோ டிங்கர் வேலை எதுவுமே இருக்காது. சுத்தமான வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும் வண்டி. வாட்டர் வாஷு ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நல்ல லெதர் ஷீட் கவர் போட்டுக்கிறாங்க. பயனியர் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துங்க, கிலோமீட்டர் காமிச்சிடலாம். நீங்கள் ஸ்விஃப்ட் டிசைர், அதுவும் டீசல் வண்டி ரொம்ப ரேர் சார், கிடைக்காது. இந்த ப்ரைஸ் எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டே கால் ரூபா. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். கிலோமீட்டர் பார்த்துங்க.
இன்ஜின் பாருங்கள், சூப்பராக இருக்கும் சார். இந்த கவுல் பேனல் ஓப்பனோ அடிப்பட்ட வண்டியோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ கிடையாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி எடுக்க சொல்ல புதுசில் வர ஸ்டிக்கர் இது. வண்டி ஒரிஜினல் பீஸு, அடிபாடு இல்லாத வண்டி. அதேமாரி உங்களுக்கு ஷிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சேஸ் நம்பர் மட்டும் அதிகமாக ரஸ்ட்டு வரும் பாருங்கள். சேஸ் நம்பர் பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒரு சூப்பரான வண்டி ஷிஃப்ட்டு டிசைரு ரெண்டாயிரத்தி பத்து, மைலேஜ் சூப்பராக இருக்கும் சார். கருப்பு நெருப்புன்ற மாதிரி இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிசைர் இருக்குது. டாட்டா நானோ ஒன்று வந்து இருக்குது பாருங்கள். ஷெவ்லெட்டு பீட்டு டீசல் வந்து இருக்குது பாருங்கள். நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலு சாண்ட்ரோ, எஃப்சி லைவ் இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி இருக்குது. நிறைய வண்டி இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நன்றி, வணக்கம்.